சிஏ என்ஆர்சின்றது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது மட்டுமல்ல, மனித நேயத்திற்கே எதிரான ஒரு சட்டம் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டை எடுத்து திரும்ப நம்ம ஆட்சிக்கு வரோம். அப்போ இது எல்லாமே வந்து இங்கே ஆன்டி மைனாரிட்டி ஸ்டாண்டை எடுத்துட்டு ஒரு அரசியலை இங்கே பாஜகவும் செய்ய முடியாது, அதிமுகவும் செய்ய முடியாதுன்ற ஒரு களத்தை அப்படியே வச்சிட்டு இருக்கக்கூடிய நிலைக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் தலைவர் அவர்களுடைய பங்களிப்பு மிக பெருசு. அதனால தான் சிஏஏக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை சட்டமன்றத்தில் ஏற்றும்போது எல்லாரும் உட்காந்து ஆதரவு தரக்கூடிய ஒரு வேலையை பாஜகவை தவிர அதிமுக சிஏஏ வரும்போது ஒரு நொண்டி சாக்கு சொல்லிட்டு சட்டமன்றத்திலேருந்து வெளியேறினதையும் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி வக்ஃபு சட்டம் வரும்போது கூட தலைவர் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொன்னார், அது சட்டம் ஆயிடும், சட்டம் ஆகுற மாதிரி ஒரு சூழல் இருக்குது, ஆனால் அதை கடுமையாக எதிர்ப்போம், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஒரு வேளை அது சட்டமானாலும் நீதிமன்றத்திற்கு போய் dravida munnetra kazhagam இஸ்லாமிய சமூகத்திற்கும் அவர்களுடைய சொத்துக்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தை கொடுத்து அந்த அடிப்படையில் உச்ச நீதிமன்றத்தில் அது வழக்காக இருக்கிறது. இது மாதிரி பல விஷயங்களை செய்கிறோம். கல்விக்காக இருக்கட்டும், கல்வி நிதியாக இருக்கட்டும், வக்ஃபாக இருக்கட்டும். அதே மாதிரி ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி சிறுபான்மை சமூகத்துக்கு எதிராக ஒரு விஷ பிரச்சாரம் செய்யும் போது அவர்களுக்கு எதிராக கண்டன குரலை முதல் முதலில் எழுப்பியது dravida munnetra kazhagam தான். அந்த நீதிபதிக்கு எதிராக தீர்மானம் போடுவதில் அந்த முன்னெடுப்பை எடுத்ததும் திமுக பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான். அது எல்லாமே தலைவருடைய அறிவுரையின் அடிப்படையில் தான் அது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.